அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். ரிஷப ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ஆகிய நட்சத்திர பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி என்பது சுக்கிரனின் ராசி. ஆடம்பர பிரியர், அது மட்டும் இல்லாமல் சுகவாசி, உதவி செய்யக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவரை கவரக்கூடிய ஒரு திறமை கொண்ட நபராக இருக்கக்கூடிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு பொற்காலம் என கூறினால் மிகையாகாது. சுக்கிரனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய ஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான், பொதுவாக சனி பகவான் ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கக்கூடிய கிரகமாகும். அந்த சனி இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய பதினொன்னாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். சனி பொதுவாக லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு என்பதால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உங்களது கடன்களை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்னுக்கு அதிபதி. இந்த எட்டு பதினொன்னுக்கு அதிபதியான குரு பகவான் இந்த ஆண்டில் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில், குறிப்பாக திருக்கணித சித்தாந்தபடி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய சஞ்சாரம் செய்வது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். ஒரு புறம் ரெண்டில் குரு, ஒரு புறம் பதினொன்னில் சனி என்பதால் நீங்கள் ஆண்டின் முற்பாதியில் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். தொழிலில் கடந்த காலங்களில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். தொழில் ரீதியாக நீங்கள் போட்ட பணத்தை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவதால் மன நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குறிப்பாக உங்களுடைய உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர் அதிகாரியாக வரக்கூடிய ஒரு நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியருடைய ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக பதவி உயர்வை எதிர்பார்த்தவர்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டு. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்து உங்கள் தகுதிக்கு ஏற்பட்ட ஏற்ப ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக வருகின்ற நாட்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் மனநிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகளில் ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் முழுமையாக விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினை ஆகவில்லை என்று ஏங்கியவர்களுக்கு வரும் நாட்களில் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களிடம் பாக பிரிவினை ஏற்பட்டு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு சொத்துகள் பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
கணவன் மனைவி உறவு ஆனது மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து குறிப்பாக மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண வயது அடைந்தவர்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பும், அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு யோகமானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் ஐந்து மாத காலங்கள், அதாவது வந்து ஜூன் மாதம் வரை உங்களுக்கு குருவின் சஞ்சாரம் சாதகமாகவும் சனியின் சஞ்சாரம் ஆண்டு முழுவதும் சாதகமாகவும் இருப்பதாலும் பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். அடுத்து குறிப்பாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு மூணாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். குரு மூணாம் வீட்டுக்கு மாறுதலாவது சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் அவர் எட்டாம் அதிபதியாகி மூணாம் வீட்டுக்கு போவதால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். அது மட்டும் இல்லாமல் சனியின் சந்தா சாதக சஞ்சாரத்தால், சனி சாதகமாக சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. குரு மூணுக்கு போனாலும் சனி பதினொன்றில் இருப்பதனால ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. முதல் ஐந்து மாதங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள் இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. பொதுவாக மூணாம் வீட்டுக்கு குரு போகின்ற பொழுது பண விஷயத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது, பத்தாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் நான்கில் கேது பத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள் சில ஏற்படும் என்றாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் சமாளிக்க முடியும். தாய் வழி உறவினர் வகையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கவலைகள் ஏற்படலாம். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு என்றாலும் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதாவது ஒரு சில நேரங்களில் வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் அதனை உங்களது தனித்திறமையால் சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு முழுவதும் சனியின் சாதகமான ஒரு நிலையினால் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு திட்டமிட்டு இருந்தீர்கள் அந்த திட்டத்தை தற்போது செயல்படுத்த முயற்சித்தால் அது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக ஒரு சிலர் வந்து தொழிலை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். அதனை இந்த ஆண்டில் மேற்கொண்டால் அதில் ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குறிப்பாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள்.
அதனை தற்போது செயல்படுத்தினால் அதில் ஒரு அனுகூல பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல குடும்பத்தில் ஒரு பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, உடன்பிறந்தவர்களுக்கு திருமண சுபகாரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். அதனை தற்போது மேற்கொண்டால் அதற்கு ஒரு அனுகூலமான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளை இந்த ஆண்டில் ஒரு தைரியத்தோடு மேற்கொண்டால் அதில் முழு வெற்றியினை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நான் குறிப்பிடக்கூடிய மாசமான மாசி, பங்குனி, ஆடி, ஐப்பசி ஆகிய மாதங்களில் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சஞ்சாரமானது மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்படி சூரியனோட சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும் என்பதனால அந்த மாதங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நேர்களே, இதுவரை உங்களுக்கு குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை உங்களுக்கு கூறினேன். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் Aanmeega talkies YouTube channel, Facebook சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.